Hi friends, good morning. இது மகிழ்நனின் மாடி தோட்டம்ங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய காய்கறிலாம் அறுவடை பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு நேற்று நல்ல மழை பெஞ்சுதுங்க. இப்போ எங்கள் தோட்டமே ரொம்ப பசுமையாக இருக்குங்க. உங்கள் தோட்டம்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே அறுவடையை பார்க்கலாம், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு தக்காளி எடுத்துடலாமா?
ம் சரிங்க.
நிறைய தக்காளி வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் தோட்டத்தில். திரும்பவும் தக்காளி தான் ஃபஸ்ட்டு நாங்கள் அறுவடை பண்ண போகிறோம். ஒவ்வொரு செடியிலையும் நாங்கள் எடுத்துட்டு காட்டலாமா?
ம்.
நாங்கள் எல்லா செடியிலையும் அப்படியே பறிச்சுட்டு வரோங்க. ஏன்னா வீடியோ லென்த்தாக போகுதுன்றதுனால நாங்கள் பறிச்சுட்டு காட்டுறோம் உங்களுக்கு. எல்லா செடியிலையும் இருக்குது பாருங்க. அது பாருங்க, கூட ஃபுல்லாக வருது. இன்னும் 2 செடியில் இன்னும் இருக்குது தக்காளிலாம். இன்னைக்கு நாங்கள் இவ்வளோ தக்காளியை வந்து அறுவடை பண்ணியிருக்கோங்க எங்கள் மாடி தோட்டத்தில். போன 4 நாளைக்கு முன்னாடி தர்ஷினி நம்ம நிறைய எடுத்தோம். 1 கிலோக்கு மேலே எடுத்தோம்.
3 நாளைக்கு முன்னாடி நாங்க.
3 நாளைக்கு முன்னாடியா? 3 நாளைக்கு முன்னாடி வந்து நாங்கள் 1 கிலோக்கு மேலே எடுத்தோம். இப்போவும் வந்து ஒரு 3/4 கிலோக்கு இருக்குதுங்க. இவ்வளோ தக்காளி கிடச்சிருக்கு. அடுத்து வந்து கத்திரிக்காய் இருக்கான்னு நாங்கள் அப்படியே பார்த்துட்றோங்க எங்கள் தோட்டத்தில். இதெல்லாம் வந்து நான் புதுசாக செடி போட்டிருக்கேங்க. இது வந்து பச்சை நீட்டு கத்திரி, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துட்டு வருது பாருங்க. பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் கொஞ்சம் காய் கொடுக்க ஆரம்பிச்சுன்னா நான் பழைய செடியெலாம் எடுத்து போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ இருக்கு, இங்கே காட்டுறேன். பிளாக் பியூட்டி இருக்கு, ஒன்று தாங்க இருக்குது. இதில் ஒன்று எடுத்துக்கிறோம். வெண்டைக்காய்லாம் வந்து இப்போதான் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, பூலாம் வச்சிருக்குங்க. அதுவும் ஒரு மழை பெஞ்ச உடனே எங்கள் தோட்டமே நல்லா பசுமையாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு எங்களுக்கு. அடுத்து அப்படியே கோவக்காய் எடுத்துக்கலாம்டா. எடுத்துட்டு திரும்ப கத்திரிக்காய் போயிடலாம். எங்க இருக்கு பாருடா கோவக்காய்? அதோ இருக்குடா வரி கோவக்காய். அப்படியே பறிச்சுக்கிறேங்க. பறிச்சுட்டு காட்டுறோம் உங்ககிட்ட. ரொம்ப நாள் கழிச்சு எங்க பாகற்காய் கொடியில வெள்ளை பாகற்காய் ஒன்று வச்சிருக்குங்க. நாங்கள் அதையும் கட் பண்ணிக்கிறோம். இப்போ கோவக்காய் எடுத்துக்கிட்டோம், தக்காளி பாகற்காய் எடுத்துக்கிட்டோம் தர்ஷினி. அப்படியே அடுத்து என்ன, நம்ம தோட்டத்துல வெள்ளரிக்காய் இருக்குடா, அதை அப்படியே எடுத்துக்கலாம்டா. மேலே பாரு, இங்க பாரு, இந்த கவர்ல காட்டுற சூப்பரா இல்ல?
வாவ்! ஆமா ஆன்ட்டி.
எத்தனை வெள்ளரிக்காய் நம்ம இந்த கொடியில இருந்து எடுத்துட்டே இருக்கோம் தெரியுமா அறுவடை பண்ணும் போதெல்லாம். இந்த சீசனுக்கு இதுதான். அப்படியே மழை எவ்வளவு பெருசு இருக்கு பாரு, லாங்கா நல்லா இருக்கு. இது ஒரு வெள்ளரிக்காய் நாங்க எடுத்துக்கிறோங்க. இது உள்ளே வெம்பிடுச்சுடா. அது ரொம்ப பிஞ்சில கட்டக்கூடாது போல இருக்கு. அதை வந்து கொஞ்சம் பெரிய பிஞ்சா வந்த அப்புறம் கட்டி விட்டோம்னா நல்லா ஆகுது.
ஆ.
ஏன்னா உள்ள காத்து போறதுக்கு நெட்டு தான் இது, ஹோல்ஸ் இருக்கு, இருந்தாலும் அது உள்ள வெம்பிடுது.
ஆ.
கொஞ்சம் பெருசான பிறகு கட்டினோம்னா வந்து நல்லா இந்த மாதிரி வந்துடுது. இப்போ இன்னொரு வெள்ளரிக்காய் இருக்குடா நம்ம தோட்டத்துல, அப்படியே அதையும் எடுத்துக்கலாம்.
ஓ! ம் சரிங்க ஆன்ட்டி.
இந்த கிருணி பழம் வச்சிருக்குடா பிஞ்சு, இந்த பாரு.
செம்ம.
பிஞ்சு வச்சிருக்குடா. அதே மாதிரி வெள்ளரிக்காய் பிஞ்சு நம்ம தோட்டத்துல நிறைய இருக்கு. நிறைய பிஞ்சுங்க நிறைய வச்சிருக்கு. பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கு பாரு இந்த கொடியில. இந்த ஒண்ணு இன்னைக்கு பூத்திருக்கா.
ம்.
அப்புறம் இங்க எங்கேயோ பார்த்தனடா, இதோ இருக்கு பாரு. நிறைய வெள்ளரிக்காய் தான் இந்த சீசன் வந்து. வெள்ளரிக்காய், கிருணி பழம், தர்பூசணி வராது. நான் விதை போட்டேன், ஆனா எனக்கு தர்பூசணி இன்னும் வரல. அது வரும்போது வரட்டும்னு விட்டுட்டேன்.
ம்.
இப்போ இங்க ஒரு வெள்ளரிக்காய் இருக்குடா. கீழே கீழே கட்டி வச்சிருக்கோம் நெட்டு போட்டு நம்ம.
ம்.
அழகா வளைஞ்சிருக்கு, நிலா மாதிரியா இருக்குல்ல,
நிலா மாரி வளைவா.
நல்லா இருக்கா?
ம்.
இப்போ இது ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துட்டோம். அடுத்து நம்ம தோட்டத்துல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க ஒரு கத்திரிக்காய் இருந்ததுமா, பிளாக் பியூட்டி. அதையும் அப்படியே கட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் எவ்வளவு குறைஞ்சிருச்சு பாரு. ஆனா இனிமே வைக்க பிஞ்சுலாம் வைக்குது. ஆனா நிறைய பிஞ்சு வைக்குது. இது ஒரு கத்திரிக்காய் இருக்கு, இங்க தொங்கிட்டு இருக்கு, தெரியுதாடா?
ம். ம்.
இதை கட் பண்ணிடலாம். ஒரு பிளாக் பியூட்டி எடுத்துக்கிட்டோம்.
ம்.
பூக்கள்லாம் நிறைய பூத்துருக்குடா.
ஆமா ஆன்ட்டி.
நேத்தே நிறைய ஷார்ட்ஸ்ல போட்டேன் நான் பூக்கள்லாம். மார்னிங் க்ளோரி பாரு எவ்வளவு அழகா அது அப்படியே பறந்து போகுது ரெட் கலர்ல.
ம்.
இங்க அப்படியே கத்திரிக்காய் இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்டா.
ம். சரிங்க ஆன்ட்டி.
மல்லிகை செடி தான் நல்லா மொட்டு வச்சிருக்கு. இது கொடி மல்லி, நல்லா மொட்டு நிறைய வச்சிருக்கு.
ம்.
பூக்க ஆரம்பிக்கும். பூலாம் பறிச்சா டைம் ஆயிடும் நமக்கு.
ம்.
நம்ம ஃபர்ஸ்ட் காய்கறி அறுவடையை பார்த்துடலாம்.
ம்.
அடுத்து என்ன காய் இருக்கு நம்ம தோட்டத்துலன்னா எலுமிச்சம்பழம் இருக்குடா, முருங்கைக்காய் இருக்கு. முருங்கைக்காய் அப்படியே எடுத்துட்டு போயிடலாமா?
ம். சரிங்க.
பூலாம் பாரு எப்படி இருக்கு பாரு. இதோ இந்த கொத்து கத்திரிக்காவை மறந்துட்டேன்டா, உஜாலா கொத்து கத்திரிக்காய். இதையும் அப்படியே எடுத்துறேன்டா. தெரியுதா?
ம்.
அது ஒன்று எது முத்தி இருக்கோ அது மட்டும் எடுத்துட்டு பிஞ்சா இருக்கிறத விட்டுட்டோம்னா அது இன்னும் 2-3 நாள்ல நமக்கு நல்லா பெருசாயிடும். இதுவும் பிஞ்சு தான் இருந்தாலும் தேவைப்படுது நண்டிக்கு. அதை மட்டும் விட்டுட்டேன். இதோ ஒன்று இருக்கு, இதையும் எடுத்துடலாம் பிஞ்சாக. அதெல்லாம் வந்து பரவாயில்ல. ஒரு செடியிலேயே எத்தனை கத்திரிக்காய் கிடச்சிருக்கு பாரு. இன்னும் நமக்கு ஜூலை ஆகஸ்ட்னா கத்திரிக்காய்க்கெல்லாம் பஞ்சமே இருக்காது நமக்கு. அந்த முருங்கைக்காய் இருக்குடா, அதை காட்டு, அதை அப்படியே எடுத்துக்கலாம். முத்திடுச்சு.
ம்.
நான் எட்டி அதை எடுத்துடுறேன், தூரமாக இருக்கு.
ம். எடுத்துட்டு காமிக்கலாம்.
இந்த ஒரு முருங்கைக்காய்க்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோங்க எட்டி எடுக்கிறதுக்குள்ள பறிக்கிறதுக்குள்ள. இது ஒன்று எடுத்துக்கிறோம் எங்கள் தோட்டத்தில். இதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. இது கொஞ்சம் முத்தணும்டா.
ம்.
ஒன்று எடுத்துக்கணும். புடலங்காய் வேற எங்கன்னா இருக்கான்னு பார்க்கணும். இது வெண்டைக்காய் செடி நம்ம புதுசாக போட்டதுடா. இந்த காய் வச்சிருக்கு, ஒன்று பூ பூத்துருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து இது வந்து பீர்க்கங்காய் கொடி ஏறி போயிட்டு இருக்கு. நான் கான் வைக்கும் வைக்கும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
இன்னும் கான் வந்து பிஞ்சு வைக்கல இன்னும். பார்ப்போம் மக்காச்சோளம் எப்படி வைக்குதுன்னு சொல்லிட்டு.
ம்.
அடுத்து எலுமிச்சை பழம் இருக்குடா, போய் எடுத்துட்டு வந்துடலாம்.
ம். சரிங்க.
இன்னைக்கு தக்காளி நிறைய கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
இந்த ரோஸ் அடுக்கு செம்பருத்தி நேற்று 2 பூத்து இருந்ததா, இப்போ இதுவாயிடுச்சு.
ஆ.
இது வெயில் வந்தவொடனே பூக்க ஆரம்பிச்சிடும். வெயில்னால இருக்கு, வெயில் இல்லை இல்லையா, லேசாக இருக்கு.
ம், ம்.
வெயில் வந்தால் அது பூக்க ஆரம்பிச்சிடும். புடலங்காவை மறந்துட்டேன் பாருடா. இங்கேயே நெட்டலாம்.
புடலங்கா இருக்கா?
அதோ முருங்கை மரத்தில் ஏறிட்டு இருக்குல்ல, அப்படியே நெட்டை உருவி விட வேண்டியதுதான்.
ஆ, ஆ.
இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அன்னைக்கு ஒன்று எடுத்தோம் இல்லையா, இன்னைக்கு ஒன்று வரி புடலை.
ம்.
இது குட்டை வரி புடலைடா. நீளம்ன்றது நல்லா லாங்காக வரும், இது குட்டை.
ம்.
நம்ம தோட்டத்தில் கீரையும் இருக்குமா, அப்படியே பறிச்சிடலாம்.
ம்.
சரி, இதுவும் எடுத்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ சரிங்க ஆன்ட்டி.
அம்மா 2 எடுத்து வச்சிருக்காங்க, கீழே விழுந்திருக்குன்னு மழையில. இப்பெல்லாம் வெயில் வருது. ஆனால் மழை பெஞ்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாடி தோட்டம் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே மழைன்னாதே சந்தோஷம். மழை வரலையேன்னு ஆண்டி கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நேற்று மழை பெஞ்ச உடனே எனக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்பா நம்ம செடிங்களுக்கெல்லாம் பாவம் ஒரே குஷியா இருக்கும், நல்லா காய் கொடுக்கும், இனிமே நமக்கும் சந்தோஷம். வந்து வேலையே செய்ய முடியலம்மா அனல்ல, அந்த அளவுக்கு வெயில். செவந்த மட்டி இருக்கா பார்த்துக்கலாண்டா. பிஞ்சு இருக்குடா, அப்படியே எடுத்துடலாம் ஒவ்வொன்றா.
ம்.
செவந்தம்பட்டி இது எத்தனை வருஷமா நான் சொல்லுவேன்ல, வச்சதுலேருந்து கொடுத்துட்டு இருக்கடா எனக்கு காய் அப்படின்ட்டுன்னு. 3 வருஷமா தவறாமல் கொடுத்துட்டு இருக்கு. செவந்தம்பட்டி கத்திரிக்காய் எடுத்துட்டோம்டா. இதே இந்த பூவை காட்டுமா, 70 ரோஸ் பாரு.
ம்.
ஒரு செடியில எத்தனை பூ இருக்கு பாரு. 2 3 4 5 6 7 பூ பூத்துருக்கு. 3 வந்து மொட்டா இருக்கு ஒரே செடியில.
<laughs> செம்ம.
சூப்பரா பூத்திருக்கு. அப்புறம் இந்த நாட்டு ரோஸும் பூத்திருக்கு. இந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவேன்.
ம்.
அழகா இருக்கு, இது பூத்திருக்கு. அப்புறம் நம்ம செடியில அத்திப்பழம் வச்சிருக்கடா. டெய்லி ஒரு அத்திப்பழம் நம்ம பறிச்சுட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஐயோ ஒரு பிஞ்சு வீந்துடுச்சுடா. இது பழுத்துச்சா பாக்குறேன் இருடா. இது நாளைக்கு, அது ரெண்டுமே நாளைக்கு பழுத்துரும். இது இன்னைக்கு நல்லா இருக்கு.
ம்.
அத்திப்பழம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். நார் சத்து அதிகம், ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தும் உடம்புல. நெல்லிக்காய் இருக்குடா, அரை நெல்லிக்காய் அதையும் எடுத்துக்கலாம்டா. இந்த பாரு, உங்கள் இந்த பக்கம் தெரியுதா? கொத்து கொத்தா இங்கே பாரு, காட்டு. இந்த செடியை கிளைய எடுத்துடுறேன். தெரியுதாடா?
ஆ.
இதை அப்படியே பறிச்சுட்டு காட்டலான்னு அரை நெல்லிக்காவை. இவ்வளோ நெல்லிக்காய் எங்கள் தோட்டத்துலேருந்து எடுத்துக்கிட்டோங்க. ஒரு செடியில் நெல்லிக்காவும் வச்சிடுச்சு, அரை நெல்லிக்காய். கடைக்கு இந்த வலை மேலே வச்சுக்கலாம். எலுமிச்சை பழம் ஒன்று கீழே விழுந்துருக்கடா, அதையும் எடுத்துறேன்டா ஆண்டி. ஒரு லெமன் எடுத்துக்கிட்டேன்டா.
ம்.
பூக்கள்லாம் வந்து நம்ம அப்புறமா வந்து எடுத்துக்கலாம்டா.
ம்.
வேற என்ன காய் இருக்குடா நம்ம தோட்டத்தில்? இன்னைக்கு கீரை எடுக்கணும்டா ஃபர்ஸ்ட்டு.
ம். சரிங்க ஆன்ட்டி.
நேற்று ஒரு கட்டு எடுத்தேன்னா, நேற்று முன்னாள்னு நினைக்கிறேன். இப்போ செங்கீரையும் சிறுகீரையும் வந்து நமக்கு நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ இந்த கீரையை எடுத்துடலாம் இன்னைக்கு தேவையான கீரை.
ம்.
பறிச்சுட்டு காட்டலாம்டா கீரை. இன்னைக்கு எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு கட்டு கீரை எடுத்துக்கிட்டோங்க. சிகப்பு தண்டு கீரையும் சிறுகீரை முளைக்கீரை எல்லாமே மிக்ஸ் எடுங்க. 3 கீரையும் வந்து நாங்கள் சேர்த்து பாருங்க, ஒரு 2 கையும் அப்படியே சேர்த்து பிடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து கீரை கடையல் தாங்க. அன்னைக்கு தான் பொரியல் பண்ண கீரை கடையலான்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் வந்து கீரை வந்து பிகினர்ஸ்லாம் என்ன பண்ணணும்னா ஒரு 4 தொட்டியில வந்து மண் கலவை பண்ணி வச்சுட்டு கீரை வந்து ரொட்டேஷனாக போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு கீரை எடுத்துக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் மாடி தோட்டத்தில் அப்படிதான் ஃபர்ஸ்ட் கீரை தான் ட்ரை பண்ணேன். அப்புறமா தான் ஒவ்வொரு செடியாக வந்து நான் வளர்க்க கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி நீங்களும் ஃபர்ஸ்ட் கீரையிலேருந்து ஆரம்பிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாடி தோட்டத்தில் இன்னைக்கு வந்து நாங்கள் கீரை வந்து எப்பவும் போல ஒரு கட்டு எடுத்திருக்கோங்க. ஒரு கட்டுக்கு மேலேயே இருக்கும். அப்புறம் வந்து 2 வெள்ளரிக்காய் பிஞ்சு எடுத்திருக்கோங்க. பாகற்காய் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பாகற்காய் கிடைச்சிருக்கு. கத்திரிக்காயோட அளவு குறைஞ்சிடுச்சுங்க. கொத்து கத்திரிக்காய், பிளாக் பியூட்டி 2 தாங்க இருந்தது. கோவக்காயும் கொஞ்சம் தாங்க இருக்கு. இன்னைக்கு ஒரு அத்திப்பழம் கிடைச்சதுங்க. 4 எலுமிச்சம்பழம் எப்பவும் போல கிடைச்சது. ஒரு புடலங்காய் வரி புடலை கிடைச்சதுங்க. நெல்லிக்காய் வந்து ஒரு மாசம் கழிச்சு எனக்கு இவ்வளோ நெல்லிக்காய் கிடைச்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைமு பூக்கள் நிறைய எடுத்துக்கிட்டேங்க. 7 டே ரோஸே இன்னைக்கு 7 பூக்கள் இருந்ததுங்க. செம்பருத்தி, மற்ற ரோஸு, அப்புறம் வந்து கனகாம்பரம், மல்லி எல்லாமே பூத்து இருந்ததுங்க. தக்காளி வந்து 1 கிலோக்கு கிட்ட எப்பவும் போல எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.